அறம் செய்ய விரும்பு என்றால் அவ்வை ஆத்திசூடியில் இந்த நூற்றாண்டில் அறம் செய்ய பழகு என்கின்ற ஒரு அற்புதமான வார்த்தையோடு ஒரு அறக்கட்டளை நிறுவியிருக்கிறார்கள் நம்முடைய நண்பர்கள், குறிப்பாக அதனுடைய நிறுவனர் சத்யநாராயணன். அப்படி என்ன அவங்க பண்ணியிருக்காங்க என்று பார்த்தால், நாம யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பல லட்சம் ரூபாய்க்கு இவர்கள் உதவிகளை செய்திருக்கிறார்கள்.
வணக்கம், என் பேர் வந்து ஹரிகிருஷ்ணன். நான் ஒரு பார்வை திறன் மாற்றுத்திறனாளி. அங்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே central to Arakkonam, central to Gummidipoondi, beach to Chengalpattu மார்க்கமாக ரயில் மார்க்கத்தில் நாங்கள் வந்து எல்லாரும் வியாபாரம் பண்ணுறோம். எங்களுடைய பிரச்சனை என்னென்னா, ரெண்டு நாள் மூன்று நாள் நாங்கள் வந்து ரயிலில் வியாபாரம் பண்ணலைன்னா எங்கள்கிட்ட இருக்கிற அந்த முதலீடு வந்து காணாமல் போயிடும். யாருக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னா நான் ஒரு ஆயிரம் ரூபாய் வச்சு நாங்கள் நடத்துகிற அந்த முதலீடு வந்து எங்கிட்ட இல்லாமல் போயிடும். அப்போ நாங்கள் யாராவது உதவி செய்வாங்களான்னு எதிர்பார்க்க வேண்டிய ஒரு நிலையில தான் நாங்கள் இன்றைக்கு வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவை பார்க்கிற அன்பர்கள், எங்களுக்கு நீங்கள் இப்போ ஐநூறு ஆயிரம் கொடுக்குறதுலாம் எங்களுக்கு பெரிய விஷயம் இல்லை. அது அன்னைக்கே எங்களுக்கு செலவாயிடும். இல்லை ஒரு பிரியாணி பொட்டலம் வாங்கி கொடுக்கறதுக்கு நீங்கள் ஒரு இரநூறுவாய்க்கு ரெண்டு பருப்பி பாட்டில் வாங்கி கொடுத்தீங்கன்னா எங்கள் வீட்டில் அது வந்து நானூறுரூபாய்க்கு விற்குது. நானும் என் பிள்ளைங்களும் சேர்ந்து சாப்பிட்றதுக்கு இது ஒரு உதவியாக இருக்கும். எனவே நீங்கள் தயவு செய்து இந்த வியாபார பொருட்களை வாங்கி கொடுத்து எங்களை உதவுமாறு உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
அருள்வாய் நிறைவாய் இறைவா, எம் அகத்தில் ஒளியாய் உறைவாய், இருளே இல்லாத வாழ்வாய், எம்மில் இணைவாய், எம்மை நீ ஆழ்வாய், இனிதாய் அருள்வாய் நிறைவாய் இறைவா, எம் அகத்தில் ஒளியாய் உறைவாய். ஒவ்வொரு நாளும் உன் நினைவாய் வாழ்ந்திட வேண்டும் ஓர் மனதாய், எவ்வுயிர்க்கும் நான் தோழமையாய், எவ்வுயிர்க்கும் நான் தோழமையாய், இந்த பிறவியில் எமக்கதை நீ ஈவாய், இந்த பிறவியில் எமக்கதை நீ ஈவாய், இந்த பிறவியில் எமக்கதை நீ ஈவாய். அருள்வாய் நிறைவாய் இறைவா, எம் அகத்தில் ஒளியாய் உறைவாய். புன்னகை என்றும் புது மலராய் பூத்திட வேண்டும் பொது நலமாய், துன்புறுவோர்க்கு ஆறுதலாய், துன்புறுவோர்க்கு ஆறுதலாய் யாம் துணையாய் நின்றிட பலம் தாராய், யாம் துணையாய் நின்றிட பலம் தாராய்.
உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்து கொடுத்த சுந்தரம் ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுடைய வாழ்வாதாரத்திற்காகவும் அவருடைய வாழ்க்கைக்காகவும் தன்னையே அர்ப்பணித்துக்கிட்டவர் அவர். ஸோ அவர் மாதிரி ஒருத்தர் கூட இணைந்து பணியாற்றுவது கற்பக விருட்சம் அறக்கட்டளைக்கும் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கிறது. மே பன்னெண்டாம் தேதி சிங்கப்பூரில் இருக்கிற மறைந்த திருமதி பக்கிரிசாமி கல்யாணி, அவங்க வந்து செல்லமாக ஆயான்னு கூப்பிடுவாங்க, அவர்களுடைய எழுபதாவது பிறந்த தினம்.
ஓஹோ,
ஓகேங்களா? அவங்க மறைந்து விட்டார்கள்.
வாழ்க வாழ்க.
அவங்களுடைய குடும்பத்தார், பக்கிரிசாமி கல்யாணியுடைய குடும்பத்தினர் வந்து அவர்களுடைய நினைவாக இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவுப் பொருட்களோ இல்லை வாழ்வாதார பொருட்களோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. அதன்படி இன்று செங்கல்பட்டு மாவட்டம் பல்லாவரத்தில் இருக்கக்கூடிய குரோம்பேட்டை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பத்து பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு வாழ்வாதாரத்துக்கு தேவையான பொருட்கள், ஏன்னா நீங்களாம் ட்ரெயினில் வியாபாரம் பண்ணுறீங்க, அதுக்காக கடலை மிட்டாய் கொடுத்துருக்காங்க, கமர்கட்டு, ஆரஞ்சு மிட்டாய் எல்லாம் ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் அவங்க கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம், ஆரஞ்சு
இந்த மறைந்த பக்கிரிசாமி கல்யாணி அவருடைய ஆன்மா சாந்தி அடையவும், அவருடைய குடும்பத்தினர் நமக்கு டொனேஷன் கொடுத்துருக்குறாங்களே அவங்க வந்து நீண்ட ஆயுளும் நிறை செல்வம் பெற்று நீடூழி வாழணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கக்கூடிய விளிம்பு நிலை மனிதர்கள், மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற விதவைகள், முதியோர்கள், இவங்களுக்கு எல்லாம் குறைந்தபட்ச தேவையான உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், இது மூன்றும் தொடர்ந்து கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடவுளை பிரார்த்தனை செய்வோம். எண்ணன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய்நன்றி கொன்றமாருக்கு. எங்கேயோ சிங்கப்பூர்ல இருந்து உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டியது, பிரார்த்தனை செய்ய வேண்டியது நம்மளுடைய கடமை.
அருள்வாய் நிறைவாய் இறைவா. உங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக இன்னைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்க பொருள் கொடுக்குறாங்க. இந்த ஆயிரம் ரூபாய் பொருளை விற்றீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு அறுநூத்தி ஐம்பது ரூபா எழுநூறு ரூபா லாபம் கிடைக்கும். இதை வச்சு நம்ம என்ன என்னுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னா, நம்ம யார்கிட்டையும் கையை ஏந்தக்கூடாது. எல்லா திறமையும் கடவுள் கொடுத்துருக்கிறாரு. அந்த திறமையை பயன்படுத்தி நம்முடைய சொந்த உழைப்பில் நாம் வாழ வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு குறிக்கோளோடு சிந்தனையோடு நீங்கள் எல்லாம் வாழ்க்கை நடத்த வேண்டும்.
உலகம் சிறுசு ஏ நீ உதவிடும் போது இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
இந்த ரயில்வே ஸ்டேஷனில் வியாபாரம் பண்ணுறோம். எங்களுக்கு இந்த உதவி பொருள்லாம் தந்தவங்களுக்கு நன்றி. இந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளைக்கு ரொம்ப நன்றி. இது எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் உங்களுக்கு ரொம்ப நன்றி.
எங்களுடைய வாழ்வாதாரங்களை நாங்கள் ரொம்ப சிறப்பித்து வருகிறோம். இதனால் கற்பக விருட்ச அறக்கட்டளைக்கு பொருளை கொடுத்து உதவியாக இருந்ததுக்கு ரொம்ப ந- நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்படி தக்க நேரத்தில் உதவுகின்ற தன்மையுடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். இந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளை கற்பக விருட்சமாகவே கிளைவிட்டு விழுதுவிட்டு வேர்விட்டு உலகெங்கும் பரவ வேண்டும். தமிழகமெங்கும் இவர்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். விரைவில் இவர்களுடைய உதவிக்கரம் உலகமெங்கும் நீளட்டும், உதவிகள் பெருகட்டும், இவர்களுடைய மனம் போல அருமையான செயல்பாடுகள் நிகழட்டும். கற்பக விருட்சத்தை சேர்ந்த அத்தனை பேருக்கும் நம்முடைய இனிய வாழ்த்துக்கள். அறம் செய்ய பழகு.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ, இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.